மைவி த்ரீ ஆட்ஸ் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்துலேருந்து PRINCY JEYARAJ பேசுகிறேன். கம்பெனியில் வந்து நிறைய பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள், இன்னும் வந்து என்ன சொல்கிறது, நிறைய எதிர்ப்புகள் மத்தியில் இந்த கம்பெனியை எவ்வளோ சூப்பராக கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லை, இந்த கம்பெனியில் இருக்க மக்களை வந்து எவ்வளோ திருப்தியாக வச்சுக்கலாம், இந்த இதில் தயாரிக்கிற பொருட்கள் வந்துட்டு எவ்வளோ நல்லா தயாரிக்கிறாங்க, நல்ல முறையில் தயாரிக்கப்படுகிறதா, அதோட கணக்கு வழக்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, ஏற்றுமதி இறக்குமதி இதெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, கடைசியில் அந்த பொருட்கள்லாம் வந்து ஸ்டோருக்கு வந்து சேருது, அப்போ ஸ்டோர் வந்து நல்ல முறையில் ரன் ஆகிட்டுருக்கா, ஸ்டோருக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து காலதாமதம் இல்லாமல் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான உதவிகள், இதுவெல்லாம் ஒரு பக்கம், ஸ்டோரு பொருட்கள் இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அலுவலகங்கள், அங்கே ஒர்க் பண்ணுறதான அத்தாரிட்டி மெம்பர்ஸ், டைரக்டர்ஸு, அதுக்கப்புறம் ஜோனல் டைரக்டர்ஸ், இன்னும் பல த நம்ம லீடர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து சரியான ஆலோசனைகள் கரெக்டான நேரத்தில், கரெக்டான எப்போ தேவைப்படுகிறதோ அந்த டைமில் கொடுத்து அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றது எப்படி, என்ன ஏது, இதெல்லாம் வந்து கவனிச்சு கவனிச்சுக்கணும். அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெய்லி விளம்பரம் பார்க்குற அந்த செயலி, அது வந்து ஏதாவது சர்வர் டவுன் ஆச்சுன்னா அதுக்கு வந்து என்ன பண்ணணும், அது வந்து ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் வந்து சில மாற்றங்கள், அதில் வந்து என்ன இன்னும் என்ன எக்ஸ்ட்ராவாக கரெக்டாக அதை கொண்டு போகலாம், அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொன்று பார்த்திங்கன்னா மக்கள் வேலை செய்வதற்கு சரியான உக் தொகைகள், சம்பளம், அதை வந்து எப்படி மக்களுக்கு கரெக்டான முறையில் கரெக்டான டைமில் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். இது எல்லாத்துக்கும் மத்தியில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நான் கொஞ்சம் தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ வேலை இருக்கோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இது எல்லாத்துக்கும் மத்தியில் வந்து ஃப்யூச்சரில் வந்து என்னென்ன பிளான்ஸ் கொண்டு வரலாம், என்னென்ன புது புது டெக்னிக்ஸ் கொண்டு வரலாம். நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து ரெயின்போ பிளான், சரிங்களா? அதுவே இப்போ ஆன் ஃப்ளோ போயிட்டுருக்கு. அது அதை பற்றி யோசிக்கிறது ஒரு பக்கம். இது எல்லாத்த விட பெரிய பெரிய விஷயம் என்னென்னா, கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அவங்க எப்போ அரசோட தரப்பில் எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ போய் வரணும். இது ஒரு மனுஷன் இது எல்லாத்தையும் செய்கிறாங்க, சரிங்களா? உண்மையை சொல்லப்போனால் இது எல்லாத்தையும் செய்கிறதுக்கு ஒரு மனுஷன் இருக்காங்கன்னா உண்மையாலுமே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு சாப்பிட நேரம் இருக்காது, அவங்களுக்கு தண்ணி குடிக்கக்கூட டைம் இருக்குமோ எனக்கு தெரியாது. சரியான முறையில் தூக்கம் வருமா இல்லை தூங்க முடியுமா எனக்கு தெரியாது.
அவங்களோட சொந்த குடும்பத்தை பார்க்க நேரம் இருக்குமா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியாது. இது எல்லாத்துக்கும் மத்தியில் அங்கே அலையணும் இங்கே அலையணும் அப்படின்னு நம்ம உடல் நலம் பாதிக்கப்படும். இது எல்லாமே இது எல்லாமே ஒரு மனுஷனுக்கு இருக்குது. அப்படி தன்னோட சுயநலத்தை பார்க்காம முழுக்க முழுக்க நம்மளோட மக்களுக்காக, நம்ம மைவி த்ரீ ஆட்ஸ் குடும்ப உறுப்பினர்களுக்காக முழுக்க முழுக்க யோசித்து நம்மளுக்காகவே வாழ்கிற திரு எம்டி சார் அவர்கள், சக்தி ஆனந்த் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை எங்கள் எல்லார் சார்பிலையும் நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா வந்து நீங்கள் நான் நிஜமாலுமே நீங்கள் ஒரு பெரிய கிரேட் மேன் தான் சொல்லலாம். ஒரு நல்ல கான்செப்டை தயாரித்து அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அது மக்கள் புரிஞ்சிக்கிட்டு அதை வந்து இவ்வளோ நாள் அதை வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு வந்து சீரான முறையில் வந்து எல்லாத்துக்கும் தர நீங்கள் உண்மையாலுமே வந்து எங்கள் எல்லாத்துக்கும் ஒரு வரப்பிரசாதம்னே நான் சொல்லுவேன். இதில் ஜாயின் பண்ணியிருக்க அத்தனை பேரும் நான் அதிர்ஷ்டசாலிகள்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைக்கல. கிடைச்ச எங்களுக்கு உண்மையாக இருக்கிற உங்களை வந்து நான் மனமார வாழ்த்துறேன். அதாவது நம்ம மக்கள்கிட்ட என் தரப்பில் நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் நீங்கள் வந்து நிறையா ஜாப்ஸ் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களுக்கு மாதம் ஆனால் மூணாந்தேதி இல்லாட்டி அஞ்சாந்தேதியோ ஏதோ ஒரு டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் மாதம் மாதம் கரெக்டாக வந்துடும். ஒரு வேலை ஒரு மூணு நாள் தள்ளி போகுது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி ஓகே தந்துடுவாங்க, ஏதோ சுச்சுவேஷனில் தரல அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுவீங்களா மாட்டிங்களா? இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சரியான வந்து நம்பிக்கை, பொறுமை கண்டிப்பாக வேணும். சரிங்களா? அதாவது எம்டி சார் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அதை டைமுக்கு செய்ய முடியல அப்படின்னா ஓ ஏதோ சூழ்நிலையில் அவர் இருந்திருப்பார், அதனால் அவருக்கு டைம் இல்லை, அவர் அடுத்தது போட்டுருவார் அப்படின்ற நம்பிக்கை வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வேணும். இது ஒன்று தான் வந்து இவ்வளோ நம்மளுக்காக பண்ணுறவருக்கு நம்மளுக்கு நம்ம திருப்பி கொடுக்குற ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் நம்ம கம்பெனியில் வந்து எத்தனையோ வந்து நான் கம் கம்பெனியை பற்றி தவறான அவதூறுகள் யூடியூப்லேயும் பல தரப்புலேயும் வந்து நம்மளுக்கு வந்தது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், மைவி த்ரீ ஆட்ஸ் அப்படின்னு போட்டாலே நம்ம என்ன பண்ணுறோம், போயிட்டு அந்த வீடியோ பார்த்து அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து அவங்களுக்கெல்லாம் சம்பாரித்து கொடுத்துட்டு போய் கமெண்ட்டில் படித்து கமெண்ட்டில் யாரெல்லாம் வந்து என்னென்ன மெசேஜ் போட்டிருக்கா அதுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஆட்ஸ் இன்கம் வந்து வெறும் முப்பது பர்சன்ட் தான். ஆட்ஸ் இன்கம் வந்து நம்ம பத்தாயிரம் சம்பாதிக்கிறோமோ, ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறோமோ, முப்பதாயிரம் சம்பாதிக்கிறோமோ, அது வந்து ஜஸ்ட் ஒரு முப்பது பர்சன்ட் இன்கம் தான். ஆனால் அது ஒன்றையே மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுத்த இன்கம்மை வந்து விட்டுறோம். இதில் வந்து எவ்வளோ வருமான வாய்ப்புகள் இன்னுமே இருக்குது. ரீபர்ச்சேஸ், எஸ்ஜி ப்ரொமோஷன் என்னென்னமோ இருக்குது. அதுக்காக நம்ம வேலையை செய்யலாமே. ஏன் வந்து அடுத்தவங்களுக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணிவிட்டு அதை யோசிச்சுட்டு நெகட்டிவ் வைப்ஸ் வந்து நம்ம எல்லாத்துக்கும் பரப்பிட்டு ஏன் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணோம்? அதனால் மக்களே, நீங்கள் எல்லோரும் இன்னையிலேருந்து நல்ல முறையில் வந்து இந்த கம்பெனியை நடத்தணும் அப்படின்னாக்கா நம்ம ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக இருக்கணும். இனி இருக்கிற இந்த ஆட்ஸ் மட்டும் பார்த்துட்டு லைஃப்பை ஓட்டாமல் அடுத்தது வந்து என்னென்ன இன்கம்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இது நமக்கு கிடைத்த அற்புதமான வாய்ப்பு மக்களே. இதை எல்லாரும் புரிந்து கொண்டு செயல்பட உங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.